விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இப்பொழுது ஆலய மணியானது ஒலிக்கின்ற பொழுது நம் பழைய கோவிலுடைய நிறைவாய் இருக்கக்கூடிய அடைக்கல அன்னையுடைய சுரூபத்தை எடுத்து வந்து நம்முடைய கலையரங்கத்திலே நாம் வைத்து சிறப்பாக நம் ஆலய கட்டுமான பணியுடைய தொடக்கத்தின் இரண்டாவது அம்சத்தை நாம் செய்கிறோம். அனைவரும் அன்னை கன்னிமரியாளுடைய பாடலை பாடி இந்த நேரத்திலே நாம் சிறப்பாக நம் அன்னை கன்னிமரியாளுடைய திருவுருவம் தாங்கிய இந்த சுரூபத்தை எடுத்து வந்து நம்முடைய கலையரங்கத்திலே நாம் வைத்து ஜெபிக்கின்றோம். ஆலய மணிகள் ஒலிக்கின்றது. ஞானம் நீரை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே,
பாதுகாப்பான் உம்மை பரமன்.
அனைவரும் முழங்கால் படியிட்டு ஆலய விரிவாக்க பணிக்கான ஜெபத்தினை ஜெபிப்போம். என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா,
என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா,
உமது நிகரில்லாத அன்பால்
உமது நிகரில்லாத அன்பால்
புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தை
புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தை
எமக்கு தந்தமைக்காக
எமக்கு தந்தமைக்காக
உமக்கு நன்றி கூறுகிறோம்.
உமக்கு நன்றி கூறுகிறோம்.
நாடி வந்தோருக்கெல்லாம் நலம் பயக்கும்
நாடி வந்தோருக்கெல்லாம் நலம் பயக்கும்
இவ்வாலயத்தின் விரிவாக்க பணியினை
இவ்வாலயத்தின் விரிவாக்க பணியினை
உமது ஆசியுடன் தொடங்கியுள்ளோம்.
உமது ஆசியுடன் தொடங்கியுள்ளோம்.
திருச்சபையின் மூளைக்கல்லாகிய இயேசுவே,
திருச்சபையின் மூளைக்கல்லாகிய இயேசுவே,
இத்திருப்பணிகளை நிறைவாக ஆசீர்வதியும்.
இத்திருப்பணிகளை நிறைவாக ஆசீர்வதியும்.
உமது தூய ஆவியின் அருட்கொடைகளை பொழிந்து
உமது தூய ஆவியின் அருட்கொடைகளை பொழிந்து
எங்களை வழிநடத்தி அருளும்.
எங்களை வழிநடத்தி அருளும்.
இத்திருப்பணிகள் அனைத்தும் மூவொரு இறைவனின் தலைமையிலும்
இத்திருப்பணிகள் அனைத்தும் மூவொரு இறைவனின் தலைமையிலும்
புனித விண்ணேற்பு மாதாவின் அரவணைப்பிலும்
புனித விண்ணேற்பு மாதாவின் அரவணைப்பிலும்
காவல் தூதர்களின் பாதுகாப்பிலும்
காவல் தூதர்களின் பாதுகாப்பிலும்
புனிதர்களின் தோழமையிலும்
புனிதர்களின் தோழமையிலும் எவ்வித தடையுமின்றி நல்ல முறையில் நிறைவடைய
எவ்வித தடையுமின்றி நல்ல முறையில் நிறைவடைய அருள் புரிய வேண்டுமென்று
அருள் புரிய வேண்டும் என்று
இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே.